Annamalai ஒரு சிறந்த தலைவர், இளம் தலைவர். என் மண் என் மக்கள் யாத்திரையை சிறப்பாக நடத்தி காண்பித்தார். நரேந்திர Modi யினுடைய புகழை தமிழகத்திற்கு முழுக்களும் கொண்டு வந்தது நரேந்திர Modi மூலமாகத்தான் Annamalai க்கு சிறப்பு பெயர் கிடைத்தது. Annamalai யினால் நரேந்திர Modi க்கு பெயர் கிடைக்கவில்லை, நரேந்திர Modi யினால் Annamalai க்கு பெயர் கிடைத்தது. ஆனால் மத்திய பாஜகவினர் சமீப காலமாக Annamalai க்கு அதிக முக்கியத்துவம் தர ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக திருநெல்வேலியில் கூட Annamalai அருகே வைத்துக் கொண்டு பேசினார் Amithshsh. ஏப்ரல் மாதம் எடப்பாடி பழனிசாமியுடன் இருந்தார். இப்போ சமீப காலத்தில் GK மூப்பனாருடைய அந்த நினைவு தினத்தன்று நிர்மலா சீதாராமன் Annamalai கூப்பிட்டு தன் அருகே உட்கார வைத்துக் கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது Annamalai க்கு கண்டிப்பாக முக்கிய பதவி தர இருக்கிறார்கள் மத்திய பாஜகவில் புது தலைவர் தேர்ந்தெடுத்த பெற்ற பிறகு. இது நடுவே பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய தமிழ் பழமொழிக்கு இணங்க Annamalai க்கு கண்டிப்பாக ஒரு புதிய பதவி கிடைக்க இருக்கிறது. பொறுத்து இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பிறகு அவர் மீது தன்னுடைய களங்கத்தை எல்லாம் தூர்படுத்தி கொண்டு விட்டார், தூரக்க வச்சுட்டார். அவர் first time he committed on television Annamalai முதலமைச்சர் என்று. அதற்கு பிறகு ஒன்றும் பிரச்சனை வருவதற்கு ஒண்ணுமே இல்லை. அவர் போகாது இருந்தது தவறா என்று கேட்டால் கண்டிப்பாக Amithshsh கோபமாகத்தான் இருக்கிறார் அவர் வராமல் இருந்ததில்.
ம்.
இப்போ நான் கட்சி தர எனக்கு கட்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. ஏங்க அது இப்ப கூப்பிடணும்னு சொல்றேன். ரெண்டா ஏன் சொல்றாரு அவரு? அவர் சொல்றாரு இந்த கட்சிக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, அதை தலைவர்கள் பார்த்து பாருன்னு ஒதுங்கிடுறாரு. இப்ப கூப்பிடலன்னு சொல்றாரு.
ம்.
என்னன்னு தெரியும், அது என்னன்னு தெரியல. அது அவருடைய தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. இருப்பினும் Annamalai க்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி, அதுதான் பெஸ்ட்.
ம். அப்படின்னா
அதுல Annamalai க்கு வந்து நான் பல தலைவரிடம் பேசிய பிறகு இதுல ஒரு தயக்கம் என்ன என்று கேட்டால் Annamalai யிடமிருந்து கான்ட்ரடிக்டரி சிக்னல்ஸ் வருதுன்னு சொல்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில, சென்ட்ரல் கவர்மெண்ட் லீடர்ஷிப்ல.
ம். எந்த மாதிரி விஷயங்கள் சார்?
இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, நிர்மலா சீதாராமனுக்கு அவருக்கு சண்டையே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. யார் சண்டைன்னு சொன்னாங்க?
நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க சார்.
யாருக்கிட்டையும் சண்டை கிடையாது. அவங்க போடுறாங்க. அவங்க என்ன அது ஒருவேளை எனக்கே புரிகிறது, மிகவும் படித்தவர் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி மாதிரி படித்தவர், நிறைய படிச்சிருக்காரு Annamalai. ப சிதம்பரம் மாதிரி நிறைய படிச்சிருக்காரு. அதே மாதிரி மணிசங்கர் மாதிரி நிறைய படிச்சிருக்காரு. இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் எல்லாம் தெரியும். இதே பாஜக Annamalai யை இலங்கைக்கு அனுப்பி வைத்தது.
ஆமா சார்.
இதே பாஜக Annamalai லண்டனுக்கு அனுப்பி வைத்தது. இதே பாஜக Annamalai யை பல நாடுகளுக்கு அனுப்பி வைத்து தேசிய பொதுக்குழுவில் யோகி ஆதித்யநாத் முன்மொழிந்த அரசியல் தீர்மானத்தை வழிமொழிவதற்கான ஒரு பாக்கியம் அவருக்கு Annamalai க்கு கிடைத்தது. அதையே அவர் பறி கொடுத்தாரு. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. இப்ப கட்சியில கொஞ்சம் பதவி வரணும்னா, இப்ப பாருங்க, மணிசங்கர் மந்திரியா இருந்தாரு, ப சிதம்பரம் நிறைய நாள் மந்திரியா இருந்தாரு, சுப்பிரமணிய சாமி மந்திரியா இருந்தாரு. அவங்கெல்லாம் சீஃப் மினிஸ்டராவோ பிரதமரோ ஆகணும்னு ஆசைப்படுறதுல நம்பிக்கை இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த வழியில் வர வேண்டும். சுப்பிரமணிய சாமி நார்த் பாம்பேல 3 தரம் ஜெயிச்சிருக்காருங்க எம்பிக்கு. பல முறை ராஜ்யசபா வந்திருக்காரு, பல அரசாங்கத்தை கழுத்தார், நிமித்தார், உட்கார வச்சாரு, எல்லாம் பண்ணாரு. இதே நரேந்திர Modi 6 வருஷம் ராஜ்யசபா கொடுத்தாரு. அதே மாதிரி Annamalai க்கு பொறுத்து இருந்தால் கண்டிப்பாக சில பதவிகள் கிடைக்கும். ஆனால் என் மனதில் இருக்கக்கூடிய ஒரு மன சஞ்சலங்கள் என்ன என்று கேட்டால், அதிகமா படிச்சுட்டு இருந்தனால சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆயிடக்கூடாதோ 2025ல ஒரு பயம் எனக்கு இருக்குதுங்க Annamalai மீது. தமிழக அரசியலை மாற்றியது Annamalai. அவர் ஒருவேளை அந்த நான் கொடுத்த பட்டியல் இருக்கு பாருங்க, அந்த பட்டியல் இவர் இடம் பெறக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா சைலண்டா இருந்தாருன்னா BJP will give him maximum. பாருங்க, சிபி ராதாகிருஷ்ணன் எப்படி பண்ணாங்க பாருங்க. H Raja அனுபவிக்காத ஒரு இன்னல்களை Annamalai அனுப்பிச்சாரு. தமிழிசை சவுந்தரராஜன் பதவி தியாகம் பண்ணிட்டு வந்தாங்க வெளில, அவங்களே ஒன்றும் அகாமடேட் பண்ணவே இல்லை. ஆக மொத்தம் Annamalai க்கு ஒரு பெரிய பதவி காத்து கொண்டு இருக்கிறது. எனினும் பொறுத்தார், அவர் பொறுத்தார் பூமி ஆழ்வார். இல்லைன்னா சுப்பிரமணிய சாமி, மணிசங்கரையர், ப சிதம்பரம் மாதிரி போயிடுவார்.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் வந்து Annamalai அவர்கள் இருக்கும்போது அவர் கூடவே இருந்தாங்க. இப்போ Annamalai அவர்களுக்கு பதவி இல்லை உடனே அவங்க விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்துல பார்க்க முடியுமா சார் நம்மளால?
அதெல்லாம் ரொம்ப அதிகமா பேச வேண்டாங்க. இன்னும் அக்டோபர் நவம்பர் நிறைய இருக்குது. ஏன்னா இது வந்து இது Annamalai சென்ட்ரிக் இல்லை. Annamalai is not Tamilnadu BJP, Annamalai is not Narendra Modi, Annamalai is not Amithshah, Annamalai is not. அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது, அந்த மரியாதை அவர் காப்பாத்திப்பார்.